வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்று நாம் ஒரு சிறிய இலையில் மறைந்திருக்கும் ஆச்சரியமான பயன்களை பற்றி பேசப்போகிறோம். இந்த இலை உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு பொக்கிஷம். உங்கள் சமையலில் பயன்படுத்தப்படும் கறிவேப்பிலை பேலீஃப் உடலுக்கு நன்மை பயக்கும் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். ஆனால் இந்த இலை உங்கள் ஆண்மை பலத்தை அதிகரிப்பதில் எவ்வளவு முக்கிய பங்கு வகிக்கிறது என்பது உங்கள் எண்ணத்தில் வந்திருக்கிறதா? இன்று உங்கள் ஆண்மை பலத்தை அதிகரிக்க உதவும் கறிவேப்பிலையின் சில மருத்துவ குணங்களைப் பற்றி பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். கறிவேப்பிலையில் ஏராளமான மருத்துவ குணங்கள் உள்ளன. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், அழற்சி எதிர்ப்பு மற்றும் கிருமி எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. இவை உடலை உள்ளிருந்து பலப்படுத்துகின்றன. இந்த இலை உங்கள் செரிமான மண்டலத்தை மேம்படுத்தி, இரத்த ஓட்டத்தை சீராக்கி, உடலில் ஆற்றல் மட்டத்தை உயர்த்துகிறது. மேலும் இது ஸ்டாஃப் வெக்சல் வளர்சிதை மாற்றத்தை விரைவுபடுத்தி, உடலில் தேவையற்ற கொழுப்பை குறைத்து உங்கள் உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது. மிக முக்கியமாக கறிவேப்பிலை ஆண்களுக்கு ஆண்மை பலத்தை அதிகரிக்க உதவுகிறது. இதில் டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோனை அதிகரிக்க உதவும் கூறுகள் உள்ளன. சரியான முறையில் கறிவேப்பிலையை பயன்படுத்தினால் உங்கள் ஆண்மை பலத்தை அதிகரிப்பதில் இது முக்கிய பங்கு வகிக்கும். கறிவேப்பிலை இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துவதால் ஆண் இனப்பெருக்க உறுப்பைச் சுற்றியுள்ள இரத்த நாளங்களுக்கு இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. இது ஆண்மை பலத்தை உயர்த்த உதவுகிறது. மேலும் கறிவேப்பிலையில் உள்ள வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து உடலுக்கு கூடுதல் ஆற்றலையும் பலத்தையும் அளிக்கின்றன. கறிவேப்பிலையின் பயன்பாடு மன அழுத்தத்தை குறைக்கிறது. இது ஆண்மை பலவீனத்தின் முக்கிய காரணங்களில் ஒன்றாகும். இதை தொடர்ந்து பயன்படுத்துவது உங்கள் பாலியல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோனை அதிகரித்து உங்கள் பாலியல் வாழ்க்கையை உயர்த்தும். கறிவேப்பிலையை பாலுடனோ அல்லது தேனுடனோ சேர்த்து உட்கொள்வது இதன் பயனை மேலும் அதிகரிக்கும். இது உடலில் ஆற்றலை பராமரித்து உங்கள் சகிப்புத்தன்மையை அதிகரிக்கிறது. இதன் மூலம் உங்கள் பாலியல் வாழ்க்கையை நீண்டகாலமாகவும் ஆரோக்கியமாகவும் அனுபவிக்க முடியும். மேலும் இந்த இலை உங்கள் பாலியல் ஆர்வத்தை அதிகரித்து உடல் மற்றும் மனபலத்தை அளிக்கிறது. உங்கள் உணவில் கறிவேப்பிலையை சேர்க்க பல வழிகள் உள்ளன. கறிவேப்பிலையை பயன்படுத்தி மூலிகை டீ தயாரிக்கலாம். இலையை தண்ணீரில் கொதிக்க வைத்து அந்த தண்ணீரை குடிக்கலாம். கறிவேப்பிலையை பொடியாக்கி உணவில் சேர்க்கலாம். இந்த இயற்கை முறை உங்கள் ஆண்மை பலத்தை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் உடலின் பல்வேறு உறுப்புகளை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது. அடுத்த முறை உங்கள் சமையலறையில் கறிவேப்பிலையை பார்க்கும்போது இது உங்கள் ஆரோக்கியத்திற்கு ஒரு அமூல்ய பொக்கிஷம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் ஆண்மை பலத்தை அதிகரிக்க மற்றொரு இயற்கை முறையாக கடலை மற்றும் வெல்லம், சிக்பி அண்ட் ஜாகரி உள்ளது. இந்த கலவை உடலை உள்ளிருந்து பலப்படுத்துகிறது. கடலையில் பயோ ஆக்டிவ் கலவைகள் உள்ளன. இவை ஹார்மோன் அமைப்பை சமநிலைப்படுத்துகின்றன. வெல்லத்தில் இரும்பு, வைட்டமின் பி போன்ற கூறுகள் ஆற்றல் மட்டத்தை உயர்த்தி இரத்தத்தை சுத்தப்படுத்துகின்றன.
இது உடலின் பலத்தை அதிகரித்து அனைத்து உறுப்புகளும் சரியாக இயங்க உதவுகிறது. கடலை மற்றும் வெல்லம் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி தசைகளுக்கு பலமளித்து பாலியல் ஆர்வத்தை அதிகரிக்கிறது. இந்த கலவை உடல் பலத்தை மட்டுமல்ல, மன ஆரோக்கியத்தையும் சமநிலைப்படுத்த உதவுகிறது. உடலில் ஆற்றலும் பலமும் இருக்கும்போது உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கிறது மற்றும் வாழ்க்கையின் பிற பகுதிகளிலும் நேர்மறையான மாற்றங்கள் பிரதிபலிக்கின்றன. இரவு முழுவதும் கடலையை தண்ணீரில் ஊற வைத்து காலையில் உட்கொள்ளுங்கள். இது கடலையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் தாதுக்களை உடல் எளிதாக உறிஞ்ச உதவுகிறது. காலையில் வெறும் வயிற்றில் ஒரு சிறிய துண்டு வெல்லத்தை உட்கொள்ளுங்கள். இது இரத்தத்தில் விரைவாக கரைந்து உடலுக்கு ஆற்றலை அளிக்கிறது. உங்கள் அன்றாட வாழ்க்கையில் இந்த கலவையை தவறாமல் சேர்த்தால் சில நாட்களில் உங்கள் ஆண்மை பலத்தில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை உணர முடியும். கடலையில் உள்ள புரதங்கள் மற்றும் நார்ச்சத்துகள் உடலுக்கு ஆற்றலை அளித்து தசைகளின் பலத்தை அதிகரிக்கின்றன. வெல்லம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி உடலில் உள்ள கழிவுகளை அகற்றி செரிமான மண்டலத்தை மேம்படுத்துகிறது. இவை உடலில் ஆற்றலின் சரியான புழக்கத்தை உறுதி செய்கின்றன. இது ஆண்மை பலத்தை மேம்படுத்துகிறது. பப்பாளி இலையின் டீ அல்லது அதன் சாறு சில வாரங்கள் தொடர்ந்து உட்கொள்வது உடலில் நேர்மறையான மாற்றங்களை ஏற்படுத்தும். இது உங்கள் பாலியல் பலத்தை மேம்படுத்துவது மட்டுமல்லாமல் மன ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகிறது. இது ஆண்மை பலத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. பப்பாளி இலை உடலின் சோர்வையும் பலவீனத்தையும் நீக்கி கூடுதல் ஆற்றலையும் உற்சாகத்தையும் அளிக்கிறது. இந்த முறையை பின்பற்றும் போது சரியான உணவு முறை மற்றும் வாழ்க்கை முறையை பின்பற்றுவது முக்கியம். பப்பாளி இலை ஒரு இயற்கை மருந்து மட்டுமே, ஆனால் அதன் பயனை அதிகரிக்க சமநிலையான உணவு, போதுமான தூக்கம் மற்றும் தவறாமல் உடற்பயிற்சி ஆகியவை தேவை. மன ஆரோக்கியத்தை பலப்படுத்த யோகா, தியானம் போன்ற பயிற்சிகளையும் சேர்க்கலாம். உடல் மற்றும் மன அம்சங்களை கவனிக்கும்போது பப்பாளி இலையின் மருத்துவ குணங்கள் மேலும் பயனுள்ளதாக இருக்கும். இது ஆண்மை பலத்தை மேம்படுத்தி உடலை ஒட்டுமொத்தமாக ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது. மறுப்பு: இந்த தகவல்கள் நிபுணர் ஆலோசனைகள் அல்ல, கல்வி நோக்கங்களுக்காக மட்டுமே வழங்கப்பட்டவை. மருத்துவர்களின் ஆலோசனையின் பேரில் மட்டுமே இதில் குறிப்பிடப்பட்டவற்றை பயன்படுத்தவும்.